இந்த நாய்க்காக ஜப்பான் மக்கள் எல்லாமே சேர்ந்து அந்த நாய்க்கு ஒரு சிலை வைக்கிறாங்க, அதை செஞ்ச செயலுக்காக. இவனோட பேர் தான் அச்சிகோ. நம்ம அச்சிகோ என்ன பண்ணுவோம் அப்படி, அவங்களோட ஓனர் கூட சேர்ந்து டெய்லி அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின் ஏறி அவங்களோட ஓனர் ஆஃபீஸ் பக்கத்துல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி அவங்களோட ஓனர் ஆஃபீஸ் பக்கத்துல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல டெய்லி வெயிட் பண்ணுமா. திரும்பி ஓனர் வந்து 4 மணிக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணுமா. ஒரு 6 ஹவர்ஸ் 8 ஹவர்ஸ் வெயிட் பண்ணுமா. வெயிட் பண்ணி திருப்பி அவங்களோட ஓனர் 4 மணிக்கு வந்த உடனே அந்த ஓனரை ரிசீவ் பண்ணி திருப்பி அவங்க ஓனர் கூட திருப்பி வீட்டுக்கு வருமா. ஆனா துரதிருஷ்டவசமா 1925ல இந்த அச்சிகோவோட ஓனர் அவங்க ஆபீஸ்ல இருக்க வந்து இறந்துடுறாங்க. ஆனா இது இந்த அச்சிகோவுக்கு தெரியாது. இதனால 9 வருஷம் 9 மாசம் 15 நாள் நம்ம அச்சிகோ அவங்களோட ஓனர் திரும்பி வருவாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றாங்க. இது ஜப்பான் முழுக்க பேசப்படுது. ஒரு மாசம் வெயிட் பண்றாங்க, 2 மாசம் வெயிட் பண்றாங்க, இது இந்த அச்சிகோ அப்படின்ற நாய் இந்த இடத்துல இந்த போயிடும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றாங்க. ஆனா ஒரு வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, 9 வருஷம் ஆனாலுமே இது அந்த இடத்த விட்டு போகல. அதோட உயிர் அந்த இடத்துல பிரியிற வரைக்கும் 1934ல நம்மளோட அச்சிகோட உயிர் பிரியுது. பிரிஞ்ச உடனே நிறைய பேர் வந்து அப்பப்ப சொல்றாங்க இந்த அச்சிகோ அப்படின்ற நாய்க்கு சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றப்ப 1948ல நம்ம அச்சிகோக்கு ஒரு சிலை வைக்கிறாங்க.